Thirukkural அதிகாரம் 17. அழுக்காறாமை. ஒழுக்காறாக் கொள்க ஒருவந்தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாதை இயல்பு. விழுப்பேற்றின் அஃதொப்பது இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். அறனாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்காயும் கேடீன்பது. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதூஉம் உண்பதூஉம் இன்றிக் கெடும். அவ்வித்து அழுக்காறு உடையானைச் செய்யவள் தவ்வையே காட்டிவிடும். அழுக்காறு எனஒரு பாவி திருச்செற்று தீயுழி உய்த்துவிடும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃது இல்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல்.